ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு கடலூர் மாவட்டத்திலிருந்து புதுக்கோட்டை மாவட்டம் முந்நூறு கிலோமீட்டர் தூரம் வந்து சமைச்சிருக்கோம் மட்டன் வடி பிரியாணி. ஒரு வட்டை உடைச்சி காமிக்கிறேன் பாருங்க. நன்சேகரண்ணா உடைக்கலாமா?
ம், கண்டிப்பாக.
சும்மா சம்பவம் செய்யுமா?
ஆ பண்ணுங்க, கிளப்பு.
சரிங்க, தர தரங்க. சாரி அண்ணா, பிரியாணி எப்படிண்ணா இருக்கு?
ஆ, அருமையாக இருக்குது.
பயங்கரமா இருந்தா பாருங்க.
ஓகே,
ஓகேவா?
சூப்பர். ஆ ஆ செம்ம செம்ம.
நான் மட்டன் பிரியாணி அப்படி உடைக்கும் போதே அப்படியே வாசனையும் அந்த உதிரியும் அப்படியே இப்படி கொட்டுதுலண்ணா.
ம், வே வேற லெவல். ஆ, super super.
Okay அண்ணா, வேணா இங்க வேணா அண்ணா,
ஆ ஆ ம்,
நம்ம ஸ்டைல் போட்டுருமாண்ணா?
கண்டிப்பாக.
எப்படி கொட்டும்?
சும்மா போல போல போலன்னு நெல் கொட்டுற மாதிரி கொட்டணும்.
அடே
அதுதான் பிரியாணிக்கு அர்த்தம்.
சூப்பரா கொட்டுதாண்ணா?
ஓகே,
அப்படியே சும்மா பயங்கரமா இருக்குல்லண்ணா.
அட்டகாசம்.
சூடு ஆறுனா தூவுனீங்கன்னா பிரிஞ்சு வந்துடும். சூட்டோட மேலே தூவும் போது அப்படியே அந்த ஹீட்டில் ஒட்டிக்கின்னு சாப்பிடும் போது அவ்வளோ ஸ்பைசி கிடைக்கும். சாப்பிடவே பயங்கரமாக இருக்கும். ஹாய் பாப்பா, பிரியாணி நல்லா இருக்கா?
ஆ அங்கிள் சூப்பரா இருக்கு அங்கிள்.
சூப்பராக இருக்கா?
சிக்கன்லாம் சாஃப்டா இருக்கு.
இது கறி, ஆட்டுக்கறி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நல்லா வெந்திருக்கா?
ம், சூப்பரா இருந்திருக்கு.
ஓகே. பிரியாணி நல்லா இருக்கா?
ஆ, செமையா இருக்கு.
செம்மையா இருக்கா? சாப்பிட்டு காமி. பாப்பா, பிரியாணி நல்லா இருக்கா? ஆ, கறி எப்படி இருக்கு? நல்லா உடனே வெந்திருக்கா? சரி, ஓகே. அண்ணா, கடலூர் மாவட்டத்துலேருந்து புதுக்கோட்டையில் செஞ்சுருக்கேண்ணா. பிரியாணி நல்லா இருக்காண்ணா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
சாப்பிட சூப்பராக இருக்காண்ணா? கறியெல்லாம் நல்லா வெந்திருக்காண்ணா?
நல்லா இருந்தது. சரி, நல்லா இருந்தது.
சரி சரிண்ணா.
எல்லாம் நல்லா இருந்திருக்கு.
ஓகே நண்பா, நாங்கள் கடலூர் மாவட்டம். எங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் கூப்பிட்டுருந்தீங்க. மட்டன் பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ், கத்திரிக்காய், முட்டை எல்லாம் செஞ்சுருந்தோம். நல்லா இருந்துச்சா?
அல்டிமேட்டா இருந்துச்சுண்ணா, சூப்பரா இருந்துச்சுண்ணா.
சார் கண்டிப்பாக உங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுருந்தோமா?
ஆ, சூப்பரா இருந்துச்சு.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. உங்களோட சமையல் யாருமே வந்து எதுவுமே குறை சொல்லாத அளவுக்கு சூப்பராக செஞ்சுருந்தீங்க.
கொடூரமா குட்டியப்ப பிரியாணில இருந்து.
அதே மாதிரி கோட்டைப்பட்டினத்தில் எந்த ஆர்டராக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் கோட்டைப்பட்டினம் எம்ஹெச் சதாம்நகர் பக்கத்தில் இருக்குது பொன்னவயல்.
சரி, ஓகேண்ணா. ஓகே ஓகே ஓகேண்ணா.
உங்களுக்கு எந்த ஒரு ஆர்டராக இருந்தாலும் கண்டிப்பாக வரும், கெத்தாக வரும். உங்களோட சாப்பாடு சூப்பர்.
ஓகேண்ணா. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. ஓகே அண்ணா, பிரியாணி நல்லா இருக்காண்ணா? சரி, ஓகே ஓகே.